பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. Karthar மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Leave your troubles with the Lord and He will defend you. He never lets honest people be defeated. திருப்பாடல்கள் அதிகாரம் 55 வசனம் 22. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு உண்மையான ஆலோசகர். அவர் உங்கள் நம்பிக்கைக்குரியவர். அவரிடம் தஞ்சம் புகும் அனைவரும் வெட்கமடைய மாட்டார்கள். நீங்கள் நேர்மையாக வாழ்ந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது அதை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உற்று நோக்குகின்றார். அவரிடத்தில் உங்கள் தேவைகளை ஒப்புக்கொடுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து வளமான வாழ்வை உங்கள் நேர்மைக்கு பரிசாக வழங்குகின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்த உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய், வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். இருள் நிறை பள்ளத்திலும் விழுந்தாலுமே அனைத்தென்னை தோள்மேல் சுமந்தாயே. இருள் நிறை பள்ளத்திலும் விழுந்தாலுமே அனைத்தென்னை தோள்மேல் சுமந்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்த உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய், வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய்.